பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சீமானின் நெத்தியடி கேள்விக்கு திருமாவளவன் அவர்களிடம் பதில் இருக்கிறதா? திருமாவர்களினுடைய சமீப கால உளறலின் பின்னணி என்ன என்பது குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய போக்கு, அந்த கட்சியினுடைய தலைவரினுடைய செயல்பாடு, அந்த கட்சியில் இருக்கின்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களினுடைய செயல்பாடு, இதையெல்லாம் நாம் கூர்நோக்கி பார்க்கும் பொழுது இந்த கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, யாரையாச்சும் உதாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம்னா திருமாவளவன் இந்த காலத்து ஈவேரா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மேடையில் ஒரு கருத்துக்கு, ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு முக்கியமான கருத்துக்கு ஒரு மேடையில் ஒரு கருத்தை பதிவு செய்வது, அதன் பிறகு அதே நிகழ்வுக்கு இன்னொரு மேடையில் இன்னொரு கருத்தை சொல்றது, அதே நிகழ்வுக்கு மூன்றாவது மேடையில் இரண்டாவது மேடையில் சொன்ன கருத்திலிருந்து மாறுபட்டு கருத்தை சொல்வது, இப்படி ஒவ்வொரு மேடைக்கும் ஒவ்வொரு பல்டி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சமீப கால அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதனால தான் அவரை நம்ம என்ன சொல்றோம்னா இந்த காலத்து ஈவேரா அப்படின்னு சொல்லுவதற்கு எல்லா தகுதியும் உடைய ஒரு நிலையில தான் அந்த கட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையிலையும் கடந்த கால வரலாறு, தொடங்க காலத்தினுடைய அதனுடைய போக்கு, தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம், இது எல்லாத்தையும் தூக்கி அப்படியே ஒரு இடத்துல மூட்டையை கட்டி வச்சுட்டு இப்போதைக்கு சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அந்த கட்சி நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. அந்த கட்சியை பொறுத்தவரையிலையும் ஊருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு அவரே சொல்லிட்டு இருக்கிறார். ஏன்னா இதுவரையிலையும் திருமாவளவன் நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதம் என்று சமீப கால தேர்தலில் அவர் பதிவு செய்யவே இல்லை. ஏன்னா அவர் தனிச்சு நிற்கவே இல்லை. இந்த சூழல்ல என்னன்னா, சரி நம்ம எத்தனை காலத்திற்கு இப்படியே தனிச்சு நின்று அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அதாவது ஒருவன் சமுதாயத்தில் எதை சொல்லி வளர்கிறானோ அவன் அதாகவே பார்க்கப்படுவான் அப்படின்னு சொல்லி பேசுகின்ற வழக்கங்களை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் கடந்த காலத்தில் நடந்த இனப்படுகொலை, தலைவர், தேசிய தலைவர், அவருடைய பெயர், மாவீரர்களினுடைய பெயர், இவற்றை சொல்லியே நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நாம் தமிழர் கட்சின்னா தேசிய தலைவர் குறித்தோ, தனித்தமிழ் ஈழம் குறித்தோ, அதே போல தமிழ் தேசிய அரசியல் குறித்தோ ஒரு பார்வை அந்த நாம் தமிழர் கட்சி என்று சொன்ன உடனே அவங்களுக்கு வரும். அப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சியின் பெயரை சொன்ன பிறகு என்ன ஒருவருத்தருடைய சிந்தனைக்கு வரும் அப்படிங்கிறது, கடந்த காலத்தில் அவர்கள் எதை சொல்லி வளர்ந்தார்களோ, எதன் பொருட்டு அவர்கள் பேசினார்களோ, எதற்காகெல்லாம் போய் நின்றார்களோ அதான் அந்த பார்வை மாறும் அப்படிங்கிறது இப்போதைக்கு அவர் வளர்ந்து வந்து நிற்கின்ற நிலையில பார்க்க முடிகிறது. இதை அவர் தொல் திருமாவளவனே என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எவ்வளவுதான் பொதுஜன நீரோட்டத்தில் கரையணும்னு நாங்கள் நினைச்சாலும் இந்த விடுதலை சிறுத்தைகளை ஒரு சாதி கட்சியாகவே பார்க்கின்ற போக்கு தமிழ் மக்களிடம் இருக்கு அப்படின்னு அவரே பதிவு செய்திருக்கிறார். அதற்கு காரணம் வேற யாரும் இல்லை, அவர்களே தான். ஏன்னா எதை சொல்லி நாம வளர்கிறோமோ அல்லது எதை சொல்லி உன்னை வளர்க்கிறார்களோ நீ அதாகவே மாற்றப்படுவாய் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அப்போ கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் வந்து நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க, நீங்கள் வந்து தனித்தொகுதியில் நிற்கிறதுக்கு தான் சரியான நபர் அப்படின்னு சொல்லி தனித்தொகுதி இருக்கின்ற எல்லா இடங்களையும் திருமாவளவன் அவர்களுடைய கூட்டணிக்கு கொடுத்தது. அதற்கு அது குறித்தான உரையாடல்கள்லாம் போயிடுச்சு. அப்போது இங்கே இருக்கிற நீங்கள் கூட்டணி வைத்திருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைமையே உங்களை வந்து ஒரு சாதி கட்சியாக பார்க்கின்ற நிலையைத்தான் அது காட்டுச்சு. அப்போ அவரே என்ன சொல்றாருன்னா, நம்மளால ஒரு பொதுஜன நீரோட்டத்தில் கலந்து ஒரு தனிப்பெரும் சக்தியாக இந்த மண்ணில் வளர முடியாது, தனித்தே நின்று ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் கூட்டணியில கரைந்து போவோம் அப்படிங்கிற நிலைக்கு வர்றாங்க. இப்போ சமீபத்தை இப்போ அணுகுமுறையை பொறுத்தவரையிலையும் அந்த கட்சி மூன்றாவது பெரிய கட்சியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள நம்மளால தனிச்சு நின்று 8% வாக்குகள் வாங்கவே முடியாது. ஆனால் நாம் ஒன்று செய்யலாம், கூட்டணியில் நின்னாவது 4 எம்எல்ஏவும் 2 எம்பி சீட்டையும் வாங்கிட்டோம்னா நாம் தனித்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்கின்ற நிலையை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற நிலையில தான் அவருடைய சமீப கால வாழ்க்கை முறை போயிட்டு இருக்கு. சரி, இந்த மனசுல இந்த மண்ணில் தோன்றியவர்கள் எல்லாரும் புரட்சியாளராகவே தோன்றணும், எல்லாமே சமுதாய மறுமலர்ச்சிக்கே பாடுபடணும் அப்படின்னு எல்லாம் இல்லை. சில பேர் வந்து சாப்பாட்டுக்கும் அது போல சுக போக வாழ்க்கை முறைக்கும் அதிகார பசிக்கும் வாழ்ந்துட்டு போறவங்கள நம்மளால வந்து ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்களுடைய விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய சர்வைவலுக்கு யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற நிலையை நோக்கி நகர்வது தான் ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சமீப காலத்தில் naam tamilar katchi குறித்து அவர் வந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தார். அண்ணன் சீமான் அவர்களினுடைய போக்கு குறித்து அவர் ஒரு பதிவு பண்ணியிருந்தார். naam tamilar katchi RSS கைப்பிள்ளை, கைக்குழந்தை, பெற்றெடுத்த பிள்ளை அப்படின்னு சொல்லியிருந்தார், பதிவு பண்ணியிருந்தார். திருப்பரங்குன்றத்தில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தும் பொழுது இந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். இந்த கருத்தை எதற்காக பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம்னா, அவரே சில இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறது என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாரதி விசில் அமைப்பு நடத்திய பாரதியை குறித்து பேசிய அந்த மேடை பேச்சு குறித்து அவர் அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணும் பொழுது, பிராமண கடப்பாறை கொண்டு நாம் வந்து திராவிடத்தை வந்து இடிச்சு நொறுக்குவேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்த அந்த இதை எடுத்து அதன் மேற்கோளாக காமிச்சு இங்கே பார்த்தீங்களா அப்படியெல்லாம் சொல்லி இவர் வந்து RSS Sangh Parivar அமைப்புகளினுடைய கைக்குழந்தையாக செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இது உண்மையிலேயே வந்து திருமாவளவன் போன்ற பழுத்த அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடந்த காலத்தில் கலைஞர் காலத்துலலாம் இருந்தது. அண்ணா குறித்து திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இவர் நம்மளை விட நமக்கு முன்னாடியே அரசியல் அனுபவங்கள் உள்ளவர், கூர்ந்து அரசியல் தளத்தை வாசிக்கக்கூடியவர். அப்படி இருக்கிறவர் வந்து அண்ணா குறித்தான அந்த பார்வை இருக்குதா என்னன்னு தெரியல. அண்ணா அவர்கள் பதிவு செய்ததும் என்னன்னா, பிராமணியத்தை பிராமணர்களை கொண்டே ஒழிப்பேன் அப்படின்னு பல இடங்கள்ல அண்ணா அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார். அண்ணா அது அவர்கள் பதிவு பண்ணும் பொழுது தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இனித்தது. அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணும் பொழுது அவருக்கு கசந்துருச்சு. சரி, அவருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட்டுக்கு ஏதோ ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுக்கு பேசிட்டு போனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் சும்மா விடுற மாதிரி இல்லை. நேற்று வேலு நாச்சியார் அவர்களினுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் போகிற போக்கில் ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். நான் வந்து பாரதி குறித்து பேசுவது இந்து தேசியத்தை வளர்ப்பது என்று நீங்கள் சொன்னால், நான் வந்து பாரதி குறித்து பேசியது இந்து தேசியத்தை வளர்க்கும் ஒரு முறை என்று நீங்கள் சொன்னால், அயோத்திதாசர் பண்டிதர் குறித்து நீங்களும் பேசியிருக்கிறீங்க, நானும் பேசியிருக்கிறேன். ரெட்டமலை சீனிவாசன் குறித்து நீங்களும் பேசியிருக்கிறீங்க, நானும் பேசியிருக்கிறேன். அப்படி என்றால் அது பறையர் தேசியத்திற்கான பேச்சா? இங்கே மண்ணிலே இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்கள் குறித்தும் ஒவ்வொருத்தரும் பேசியிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தலைவர் குறித்தும் பேசும் பொழுது அந்த தலைவர் சார்ந்திருக்கின்ற சாதியை குறித்து நாம பேசுகின்ற தேசியத்தை வலியுறுத்துமா? முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, ஒருத்தன் வந்து அவன் நல்லவனா கெட்டவனா பார்க்கணும், பிறப்பின் அடிப்படையில் அவன் எந்த சாதின்னு பார்க்கக்கூடாது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ அண்ணல் அம்பேத்கர் பதிவு பண்ணதை நீங்க மாற்றி பேசுகின்ற அளவிற்கு என்ன நடந்தது? அயோத்திதாசர் குறித்தும் ரெட்டமலை சீனிவாசன் குறித்தும் பேசுகிறது தமிழ் தேசியமா இல்லை பறையர் தேசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சுட்டு போயிருக்கிறாரு. உண்மையிலேயே திருமாவளவன் அவர்களினுடைய நிலை வந்து மிக பரிதாபமான நிலை. ஏன்னா திருமாவளவனுக்கு அந்த தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உண்மையிலேயே திருமாவளவனுக்கு அவருடைய நெஞ்சு சுட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா சோலி முடிஞ்சிருச்சு, கட்சியோட சோலி முடிஞ்சிருச்சு. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு திருமாவளவன் அவர்கள் முயற்சித்தால் இந்த வன்னியரசு, ஆளூர் சானாவாஸ் போன்றவர்கள் விடமாட்டாங்க. ஏன்னா ஆளூர் சானாவாஸ் வந்து இப்ப எம்எல்ஏவா இருக்கிறாரு, வன்னியரசு எம்எல்ஏ ஆகிவிட வேண்டும் என்ற கனவில் இருக்கிறாரு. இந்த ரெண்டு கனவும் எப்ப வந்து நிறைவேறும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருந்தாதான் நிறைவேறும். இன்னொன்று கூடுதலாக என்னன்னா, இப்போ அஇஅதிமுக ஒரு ப்ரொப்போஸ்டு அலைன்ஸை வந்து சொல்லிருச்சு, ஒரு தோராயமான கூட்டணி முடிவுகளை அறிவித்து விட்டுருச்சு. அந்த கூட்டணி முடிவுகள் அறிவிப்புல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியையும் அஇஅதிமுக அறிவிச்சிருக்கு. அப்போ இவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பக்கத்து இருக்கிறதுனால, அஇஅதிமுக கூட்டணியில் இருக்கிறதுனால தொல் திருமாவளவன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருக்கின்ற அஇஅதிமுக கிட்ட போய் சேர முடியாது. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் போய் சேரணும்னு முயற்சி பண்ணால் அங்கே ஏற்கனவே ஆதவ அர்ஜுனா இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கின்ற அந்த தொண்டர்களில் பாதி பேருக்கு மேலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ அர்ஜுனா கூட்டிட்டு போன ஆள் தான். அப்போ தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்று, 234 தொகுதியிலும் தனித்து நிற்பது. இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கின்ற சீட்டுகளை வாங்கி கொண்டு அந்த கூட்டணியில நிற்பது. இப்போ ஏன் நான் வந்து திமுக காரங்கள் கோவப்பட்டாலும் திமுக காரங்கள் தன்னுடைய கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளாவிட்டாலும் எனக்கு எந்தவித கவலையும் இல்லை என்று நீங்கள் எதுக்கு பேசுறீங்க? நீங்கள் தான் ஆல்ரெடி you are தேர் இந்த கூட்டணி, நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணியில் இல்லாவிட்டாலும் கவலை இல்லை என்று சொல்ல வேண்டிய நெருக்கடி எதற்கு வந்தது? எதற்கு வந்தது என்றால் இந்த ஆளூர் சானவாஸ், இந்த வன்னி அரசு, இன்னும் செந்தில் பாலாஜின்னு அந்த இன்னொரு செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த அம்மா ஷர்மிளா அம்மாவோட வீட்டுக்காரரு அவரு, இது மாதிரி ஆட்கள்லாம் எம்எல்ஏ கனவோடையே இருக்கிறாங்க. அப்போ அந்த எம்எல்ஏ கனவு எப்போ மெய்ப்படும் அப்படின்னா இது அஇஅதிமுக கூட்டணியில் போனால் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய உளவியல். அப்போ இருக்கும் பொழுது திமுக கூட்டணியில தான் இருந்தாகணும், உனக்கு என்னப்பா நீ எம்பி ஆகிட்ட, நாங்கள் எம்எல்ஏ ஆக வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கொடைச்சல் அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு. அப்போ யாரை வந்து திட்டுனா திராவிட முன்னேற்ற கழகம் மகிழ்ச்சி அடையும் அப்படின்னா, இந்த காலத்தில் தத்துவத்தோடும் தத்துவ பொருளோடும் பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியை விமர்சித்தால் மட்டும்தான் திமுக வந்து மகிழ்ச்சி அடையும். திமுக மகிழ்ச்சி அடைந்தாதான் இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வந்து கூடுதலாக வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கணக்கில் தான் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு. தத்துவார்த்தத்தின்படி பாரதியாரை கொண்டாட வேண்டுமா வேண்டாமா, அது குறித்து பேசுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணாங்க. என்னன்னா, சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடிய ஒருத்தனை சாதியா பார்க்கிற ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, அது சாதிய தீண்டாமையை விட கொடுமையான சிந்தனை. அதே போல சாதிகள் குறித்தான ஒரு தெளிவான கருத்தை பதிவு செய்த ஒருத்தனை பார்ப்பனன் என்று நீங்க பார்க்கிறது வந்து கொடுமையிலும் கொடுமை என்று மிக தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணாரு. இப்ப அந்த பதிவெல்லாம் கேட்டுட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் இல்லை இல்லை அயோத்திதாசர்களை நான் ரெட்டமலை சீனிவாசனை நாங்கள் பேசுறது வந்து பறையர் தேசியம் என்று ஒத்துக்கொள்ளப் போகிறாரா, இல்லை பாரதி அவர்கள் பாடியது தமிழ் தேசியத்திற்கான சிந்தனை என்று ஏற்றுக்கொள்ளப் போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர் எதையுமே செய்ய போகலை. அவருக்கு குறைந்தபட்சம் இந்த கூட்டணியில தன்னை தக்க வைத்து கொண்டு இன்னும் சொல்லப்போனால் கடந்த காலத்தில் வாங்கிய சட்டமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கைக்கு குறைவாக வாங்கிவிடக்கூடாது என்று போராடி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சொந்த கட்சிக்குள்ளேயும் போராடி கொண்டிருக்கிறார், சொந்த கூட்டணிக்குள்ளேயும் போராடி கொண்டிருக்கிறார். இந்த பல்வேறு போராட்டங்களின் அடிப்படையில தான் ஒரு உளறல் வரும். எந்தவித காரணமும் காரியமும் இன்றி ஒருவனுடைய பேச்சுக்கு பின்னாடி எந்தவித ஆதாரங்களும் இன்றி ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அவன் உளறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி உளறலுக்கு பின்னாடி காரணம் என்னன்னா, வெளியில சொல்ல முடியாத காரணம் வந்து மனதை உறுத்தி கொண்டிருக்கும். அப்படி வெளியில சொல்ல முடியாத காரணத்தினால் மனமுறை உறுத்தலை அடைந்த தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியது காரணம் என்னன்னா இந்தந்த காரணங்கள் தான். ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்வுல, கிறிஸ்துமஸ் நிகழ்வுல வந்து ஜோசப் விஜய் என்று பதிவு பண்ணியிருக்கிறார். பொதுத்தளத்தில் வந்து இது போன்ற எந்த கருத்தையும் பதிவு பண்ணாத இவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து அந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வில் வந்து ஜோசப் விஜய் என்று பதிவு பண்ணுவதற்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவராக இருக்கின்ற விஜய் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட வேண்டும் என்று கேட்கிறார். அதுதான் இது வந்து இதுக்கு மேல என்ன சொல்லணும் அப்படின்னு தெரியல. இப்போ ஆதவ் அர்ஜுனா அழைச்சிட்டு போறது, கலட்டிட்டு போறது எல்லாமே தொல் திருமாவளவன் அவர்களினுடைய கூடாரம் என்பதில் மிகப்பெரிய வருத்தத்திலும் மன சஞ்சலத்திலும் இருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்கள், இந்த நம்ம ஊர்ல சொல்லுவோம் இல்லையா, அவரை முட்டாம செவுரை முட்டின கதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால தன்னுடைய கோட்டை கரைந்து கொண்டிருக்கிறதுனால அங்க போய் சண்டை போட முடியாத இவர் எதையாவது சொல்லி நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதுனால தொல் திருமாவளவனுக்கு ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா சீமான் அண்ணனை பொறுத்தவரையிலையும் அண்ணனை விமர்சிச்சுட்டு போயிட்டோம். நம்மளை விமர்சிக்கிறதுனால 2 சீட்டு அவருக்கு கூடுதலாக கிடைக்குதுன்னா தாராளமாக விமர்சிச்சுட்டு போகட்டும் விடுங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவார். மற்றபடி நான் யார் என்று நான் தான் சொல்ல வேண்டுமே தவிர அவன் எப்படிப்பட்டவன் என்று வேறு எவனும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது என்ற கருத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக இருக்கிறாரு. அதனால நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட கட்சி, நாம் தமிழர் கட்சி இதை நோக்கி தான் பயணப்படுகிறது என்று எங்களுக்காக எந்த வாயும் பேச வேண்டாம். எங்களுக்கு வாய் இருக்கு, நாங்கள் யாருன்னு நாங்கள் 15 வருஷமா இந்த பொதுத்தளத்தில் அரசியல் தளத்தில் பேரறிவிப்பு செய்து வேலைகளை செய்துக்கிட்டு வர்றோம். நாங்கள் எதை நோக்கி பயணிக்கிறோங்கிறதையும் ரொம்ப தெளிவாக பதிவு செய்கிறோம். இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து குளறுபடி இருந்துச்சுன்னா ஒரு ஒன்று கூடலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நாம் கலந்துரையாடி வந்து ஒரு முடிவுக்கு வருவோம். நாங்கள் RSS Sangh Parivar அமைப்பினுடைய கைகுழந்தை என்று சொல்லுகின்ற இவர்கள் ஒரு காலத்தில் அந்த கட்சி கூட்டணியில இருந்து அந்த கட்சிக்கு இவர் ஓட்டு போட்டு, இவருக்கு அந்த கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு 2 பேரும் ஒன்றா சட்டமன்ற தொகுதிக்குள்ளே போன வரலாறெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் மறந்துவிட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் பேச வேண்டாம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.